அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருது, ஆனி 19, ஆங்கிலம் ஜூலை 3 வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி. இன்று பிற்பகல் 2 மணி அளவு வரை, அதன் பிறகு நவமி திதி. ஹஸ்த நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:45 மணி அளவு வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். பரீகம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு அஷ்டமி திதி பிற்பகல் 2 மணி அளவு வரைக்கும் இருக்குது. காலையிலிருந்து நேற்று நண்பகல் 12 மணியிலிருந்து இன்று பிற்பகல் 2 மணி அளவு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கிறது. இந்த நாளில் நம்ம பைரவ பெருமானை வழிபடலாம். இவர் சிவபெருமானுடைய அம்சமாக இருந்து கொண்டு இருக்கின்றார். அஷ்டமின்னு சொல்லும்போது பொதுவாக நம்ம அஷ்டமி நாளில் சுபகாரியங்களை செய்யறது கிடையாது, சுபகாரியங்களை தவிர்க்கிறோம். அப்படி தவிர்க்கணும், எதுவும் சுபகாரியம் இந்த அஷ்டமி திதியில் செய்யக்கூடாதுன்னு பெரியவர்கள் சொன்னதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் சில பேர் இப்போது அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது அது ஜென்மாஷ்டமி, கண்ணன் பிறந்த நாள், அந்த நாளை நம்ம தவிர்க்கக்கூடாது, அந்த நாளில் கூட நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சில பேர் சொல்கிறோம். அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜென்மாஷ்டமின்னு சொன்னால் அஷ்டமியில் விரதம் இருந்து அந்த கண்ணனுக்கான பூஜைகளை செய்யணும், அவரை கொண்டாடணும், அதற்கான நாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது பரணி கார்த்திகையில் பெரும்பாலும் எதுவும் நம்ம சுபகாரியங்களை செய்ய மாட்டோம். அப்போ கிருத்திகை முருகனுக்கான நாள், அதனால் அவர் தான் எல்லாமே நம்ம செய்யலாம் அப்படின்றதாக நம்ம விவாகம் போன்ற விஷயங்களை செய்ய மாட்டோம். அதுபோல் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருந்தால் அதன் பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒவ்வொருவரும் கடல் போன்ற அந்த பெரிய விஷயங்களில் ஒவ்வொரு துளியை தெரிந்து கொண்டு இது காரணமாக இருக்கலாம், இதுக்கு தான் அவங்க சொல்லியிருக்கலாம்னு நம்ம அனுமானிக்கலாமே தவிர முழுமையாக இதுதான் என்பதை நம்முடைய சிற்றறிவினால் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ அஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாளில் நம்ம வழக்கமான பணிகள் அனைத்தையுமே செய்யலாம். புது விஷயங்கள், நல்ல விஷயங்கள், மிகப்பெரிய காரியங்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். உதாரணமாக ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய சந்திரால் சேர்ந்து இருக்கும்போது அமாவாசை ஏற்படுகிறது. அன்றைய நாளில் பித்திருக்களுக்கான வழிபாடு செய்யணும், முன்னோர் வழிபாடு செய்யணுன்றதை சொல்லியிருக்காங்க. சூரிய சந்திரால் சமசப்தமமாக நேர் 7ஆம் இடத்துல 180 பாகையில் இருக்கும்போது பௌர்ணமி வருகிறது. அது தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் சூரியனிலிருந்து சந்திரன் வந்து ஒவ்வொரு வீடாக கடந்து போகும்போது சூரியனுக்கு எந்த இடத்துல இருக்கார், அந்த 15 திதிகளுக்குள்ளே எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த அஷ்டமின்னு சொல்லக்கூடியது நடுநாயகமாக இருக்கிறது. இதை இந்த பக்கம் சூரியனுக்கு பக்கம்னு எடுத்துக்கொள்வதா, அந்த பக்கம் சூரியனுக்கு எதிரிலன்னு எடுத்துக்கொள்வதா, 15ல் 8ன்றது நடுவில் இருக்கிறது. அதுபோல் இந்த நாளில் வந்து நம்ம ஏதாவது செய்யும்போது குழப்பம் மேலோங்கும், தெளிவாக நம்மால் இருக்க முடியாது. யார் பக்கம் நம்ம போய் நிற்கிறது, யார் பக்கம் சாயிறது, எந்த முடிவை எடுக்கிறது, எது சரி எது தவறுன்றது நமக்கு தெரியாதுன்றதுனால இந்த நாளில் தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் எவ்வளோ தூரத்தில் எத்தனை ராசி வித்தியாசங்களில் இருக்கிறார்கள் என்பதை கொண்டு அவர் என்ன திதியில் பிறந்திருப்பார் என்பதை அனுமானிக்கலாம். அதில் அவர் வளர்பிறையில் பிறந்தவரா தேய்பிறையில் பிறந்தவரா என்பதை நாம் அனுமானிக்கலாம். அதனால் இந்த சூரியன் சந்திரனுக்கு இடைப்பட்ட தூரம்ன்றது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுதான் திதி அப்படின்னு சொல்லப்படுது. அது அஷ்டமி திதியாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் இது வந்து வழிபாட்டிற்கு உகந்த நாள். வழிபாடு ஏன் செய்யணும்னு சொன்னால், இது போன்ற நாட்கள்லாம் நமக்கு வந்து ஏதாவது கஷ்டங்கள், தடை, பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய நேரத்தில் கொஞ்சம் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தணும், ஆலயம் சென்று விட வேண்டும் என்பதாக முன்னோர்கள் மிகச் சிறப்பாக சிந்தித்து ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அப்படியாக இன்றைக்கு வந்து குருவாரம் வியாழக்கிழமையாக இருக்கிறது. நட்சத்திரம் வந்து ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். ஹஸ்தம் சித்திரைன்னு சொல்லும்போது சந்திரன் சுயசாரமும் செவ்வாய் சாரத்தையும் கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த நாளில் மனக்குழப்பமின்றி சந்திரன் ஏதும் கடன், கஷ்டங்கள், விரோதம், பகை, பிரச்சனை இதெல்லாம் இன்றி செவ்வாய் நம்ம வந்து பைரவரை வழிபட்டு நம்முடைய நாளை வந்து மிகச் சிறப்பாக யோகமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து இன்றைய கிரகநிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன் குரு, கடகராசியில் புதன், சிம்மராசியில் செவ்வாய் கேது, கன்னிராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. கன்னிராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று இரவு, இன்றைக்கு பின்னிரவு, நாளை அதிகாலை 3:15 மணி அளவிலே துலா ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். இன்றைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தடை இடையூறுகள் எல்லாம் கடந்து முன்னேற முடியும். குறிப்பிட்ட இலக்கு இருந்தால் அதை நோக்கி பயணிக்க முடியும். சாதகமான நாளாக, நல்ல நாளாக, பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படவிருக்கிறது. பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் அணுகக்கூடியவர்களுக்கு உங்களை பிடிக்கும். நமக்கு ஒருத்தரை பிடிக்கிறதுக்கும் பிடிக்காமல் போகிறதுக்கும் முகராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, தோற்றம். அந்த தோற்றத்தோடு சேர்ந்து அவர் என்ன ஆதிக்கத்தில் இருக்கார் என்பதும் கூட இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்திலே இருப்பார்கள். அப்போது நாம் ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருப்போம், எதிராளி ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருப்பார். ரெண்டு நட்பாக இருந்தால் அவருக்கு நமக்கு அவரை பிடிச்சிடும். அப்படி இந்த நாள் உங்களுக்கு ராசியாதிபதி பலமாக இருக்கிறதுனாலையும் சந்திர பலம் இருக்கிறதுனாலையும் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு பிறர் உதவி செய்வார்கள். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு போராடி நீங்கள் பலன் அடையக்கூடியதாக இருக்கும். போட்டிகள் அதிகமாக இருக்கும், அதை கடந்து முன்னேறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இன்றைய நாளில் பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருள் தேவை பூர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய திறமை என்ன என்பதை தேடி தோண்டி கண்டுபிடித்து அறிந்து கொள்ளலாம். இயற்கையிலேயே ஒருவருக்கு இருக்கக்கூடிய திறமை எங்கே இருக்கிறது? ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறது. அந்த இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார், சுயசாரத்திலே இருக்கிறார், செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தை பெறுகிறார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நன்றாக சிந்தித்து நீங்கள் என்ன பண்ணலாம், எது உங்களுக்கு வரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றொன்று, செவ்வாய் சாரத்தில் சந்திரன் இருக்கும்போது, ராசியில் சுக்கிரன் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு சபலம், சிற்றின்ப நாட்டம், தீய பழக்கத்தில் அதிக ஆர்வம் இருந்தால் அதையெல்லாம் இன்றைக்கு விட்டொழிக்க முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் குடும்ப நலன் கருதி நீங்கள் செய்யக்கூடிய செயலில் 100% வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு பிடித்த ஒன்றை தேர்ந்தெடுக்க முடியும். உங்களுடைய இலக்கு, குறிக்கோள், என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், உங்களுடைய வீடு எப்படி இருக்கணுன்ற ஒரு பிளான் போடுறீங்க. நிறைய வாகனங்கள் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு வாகனம் தேவை, எந்த வாகனம் வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. ஒரு அணிகலனை, ஆபரணத்தை நீங்கள் இன்றைய நாளில் பிளான் பண்ணுறது, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது, இதெல்லாம் அனுகூலமான பலனாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும், சிந்தித்து செயல்படணும், பொறுமைக்கு முக்கியத்துவம் தரணும். அப்போது உங்களுக்கு நல்ல பலன் சேரும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய மனை, வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் இன்றைக்கு சரிப்படுத்தலாம். 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கும்போது சொகுசு, வசதி, யோகங்கள், வசதிகள் போன்ற விஷயங்கள். இதற்காக செலவு பண்ணுறது, இதை அடையிறது, அனுபவிக்கிறது. 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அதற்கான நேரம் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, அதற்கான மனம் லயிக்கிறது போன்ற விஷயங்கள். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய வாகனங்கள்லாம் வந்து அழகுபடுத்தலாம், அதில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் சரி பண்ணலாம், அதை சுத்தப்படுத்தலாம், அதுபோல் வீட்டை அழகுபடுத்தலாம். உங்களுடைய ஆபரணம் சம்பந்தமான தேவைகளை பற்றியெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். ஆபரணங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்கும், அதையெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இன்றைய நாளில் யாரையும் கோபித்து கொள்ளாமல், குறை சொல்லாமல் உங்களுடைய செயல்களில் முழு கவனத்தோடு இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த அனுகூல பலன் ஏற்படுகிறது. எப்படி வீடு, வாகனம், ஆபரணம்லாம் சொன்னோம் இல்லையா, அதுபோல் உங்களுடைய மனை, உங்கள் வீட்டுக்கு பின்னாடியோ முன்னாடியோ கொஞ்சம் இடம் இருக்குது, அதை சுத்தப்படுத்துறது, அதில் ஒரு தோட்டம் போடுறது. பூர்வீகத்தில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வரணும், அதை வந்து நம்ம இப்படி பயன்படுத்தணும், பராமரிக்கணும் அப்படின்னு நீங்கள் திட்டமிடுறது, இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்த நாளில் யாரையும் விரோதமாக பார்க்கக்கூடாது. யாரையும் கோபித்து கொள்வது, தண்டிக்கணும், கண்டிக்கணும்னு நினைக்கிறது, இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. இதை செய்யும்போது அதனால் பிரச்சனைகள் வரும்ன்றதுனால இதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒரு அறிவுரையாக இல்லை, இது ஒரு ஜோதிட விளக்கமாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். ராசியில் ஜென்மகுரு காலமாக இந்த காலம் இருந்து கொண்டு இருக்கிறது. சந்திரன் வந்து செவ்வாய் சாரத்தை பெறுகிறார். இன்றைக்கு வந்து பிற்பகல் நேரத்தில் செவ்வாய் 6ஆம் அதிபதி. அதனால் நீங்கள் வந்து பிறரிடத்தில் எப்படி அணுகுகிறீர்களோ அதற்கேற்றவாறு தான் பலன் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். ஒரு பெரிய விஷயத்தை கூட சுலபமாக உங்களால் அடைய முடியும். குறிப்பாக சகோதர வழியில் நன்மைகள் வந்து சேரும். சகோதர ரீதியாக சண்டை சச்சரவு கஷ்டம் இருக்கும்போது அதெல்லாம் சரியாகும். பெற்றோருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கனவு ஆசைகளில் தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் நல்லா வளரணும், செட்டில் ஆகணும், படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், கஷ்டப்படக்கூடாது, திருமணம், புத்திர பேர், வசதியாக இருக்கணும், இதெல்லாம் தாண்டி ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி வந்து சகோதர ரீதியாக சண்டை சச்சரவு பிரச்சனை, முகம் பார்த்து பேசாமல் இருக்கிறது, அப்படிப்பட்ட நிலை இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகக்கூடிய யோகமானது இருக்கிறது. சகோதரக்காரகன் செவ்வாயுடைய சாரம் பெற்று சந்திரன் வந்து சகோதர ஸ்தானமான 3ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த ஸ்தான அதிபதி புதன் ராசியில் இருக்கார். இப்படியாக ஒவ்வொரு பலனும் வந்து எப்படி ஏற்படுகிறது, கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி அதை தருகிறது என்பதை கணிக்கிறது தான் நம்முடைய அம்சம். அப்படியாக இன்றைய நாளில் சகோதர விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். விட்டு கொடுத்து போகணும். பிறர் வந்து தவறு செய்தாலும் கூட தெரியாமல் செஞ்சிருப்பாங்க, கவனிச்சிருக்க மாட்டாங்க.
அல்லது ஒரு இன்டென்ஷன் இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம இன்றைய நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ரொம்ப காலம் உங்களுக்கு பயன் தரக்கூடிய பொருளை இன்றைய நாளில் நீங்கள் வாங்கலாம். நீண்ட காலம் உங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு துணை, நண்பர், சில பேருக்கு வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு இது உபயோகமான நாளாக இருக்கும். நீங்கள் ஒரு அறிவியல் துறையில் இருக்கிறீங்க, சயின்ஸில், மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்றைய நாள் அதில் உங்களுக்கு மிகச்சிறந்த பலாபலன் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை மிகச் சரியாக பாதுகாக்க வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்கணும். ராசியில் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும். பொதுவாக அந்த வேகம் ராசிநாதன் சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல பலனை கொடுத்துரும். சில சமயத்தில் கேது ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணாமல் திட்டமிடாமல் ஒரு செயலை செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. இரண்டில் சந்திரன் இருந்து செவ்வாய் சாரத்தை பெறுகிறதுனால வேகமாக அவசரமாக பேசிட்டீங்கன்னு சொன்னால் அது எதிராளிக்கு தவறாக கூட புரிந்து கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் பேச்சில் கவனமாக இருந்தால் போதுமானது. குடும்ப நபர்களை அனுசரித்து போக வேண்டும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களை மெச்சிக்கொள்ளும்படியாக கடினமாக உழைக்கிறது, திறமையாக செயல்படுவது, சமயோசிதமாக முடிவெடுப்பது, ஏற்கனவே நீங்கள் பாடுபட்டதற்கான ஏதோ ஒரு பலன் கிடைக்காமல் இருந்தால் இன்றைக்கு சேர்றது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் உடன் பணியாற்றக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களை அரவணைத்தோ அல்லது அனுசரித்தோ விட்டு கொடுத்தோ செல்ல வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்நாளில் நீங்கள் பிறர் எதிர்பார்ப்பை விட அதிகமாக செயல்படுவீர்கள். இன்றைய நாளில் கல்வியில் மிகச்சிறந்த நிலையை அடையிறது, அதை நிரூபிக்கிறது. உத்தியோகத்தில் இந்த உத்தியோகத்திற்கு தகுதியான நபர், அதனால தான்ப்பா அவருக்கு உயர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளப்படும்படியாக நீங்கள் செயல்படுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் லாபம் கிடைக்கணும், நீங்கள் மகிழ்ச்சிக்கு உள்ளாகணும், சந்தோஷப்படணும். நல்ல நண்பர்களோ அல்லது உடன் பணியாற்றக்கூடியவர்கள் நண்பர்களாக மாறுவதோ, வாழ்க்கை துணையே நண்பரை போல செயல்படுவதோ, இப்படியான அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் நீங்கள் பெரியோர்களுடைய ஆசையை முழுமையாக பெறுவீர்கள். நீங்கள் கேட்கக்கூடிய சலுகைகளை, கோரிக்கையை பிறர் நிறைவேற்றுவார்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்.
இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா ஸ்நானம் பண்ணணும். காலையில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த நேரம் வரைக்கும் இன்னும் வந்து ஸ்நானம் பண்ணலன்னு சொன்னால் நன்றாக ஸ்நானம் பண்ணணும். அதுவே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், அதுவே ஒரு ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை சென்று பார்க்கணும், அது உங்களை பலப்படுத்தும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 1:45 மணிக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. சந்திரன் ராசியில் இருக்கும்போது உங்களுடைய நட்சத்திரத்திலேயே சஞ்சரிக்கும் போது நீங்கள் வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் போகலாம் சில சமயத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிக்கலான விஷயங்களை இன்றைக்கு டீல் பண்ணக்கூடாது. துலா ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து விரய விஷயங்கள், செலவுகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய 12ஆம் அதிபதி விரயஸ்தானாதிபதி 10ல் இருக்கார். வேலை அதிகமாக இருக்கலாம், வேலை காரணமாக பிரயாணம் ஏற்படலாம். ராசி அதிபதி 8ல் இருக்கார். தொலைதூரம் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு பணியிட மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் ஏற்படலாம். அல்லது ஷார்ட் டைம் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் போய் வேறு ஒரு பிரான்ச்சில் வேலை பார்த்துட்டு வரணும், வேறு ஒரு ஸ்டேட்டில் இருக்கும் அது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். 12ல் சந்திரன் இருந்து அதை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிறார் அந்த பலனை. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுக்கப்படக்கூடிய வேலைகள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். உங்களுடைய நட்சத்திரமும் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடலாம், பைரவரை வழிபடலாம். பிறகு நாளை தொடங்குறது நல்லது. அல்லது மாலை நேரத்தில் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செலவு கூட நல்ல செலவாக இருக்கும். பிரயாணம் மேற்கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அது சொகுசு பிரயாணமாக, சுகமான பிரயாணமாக இருக்கும். பிரயாண நோக்கம் நிறைவேறும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. மனமான தம்பதிகள் கருத்து வேறுபாடெல்லாம் சரி செய்யலாம், பேசி எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொள்ளலாம். இதற்கான அம்சம் சாதகமாக இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திரன் வந்து கடந்த சில நாட்களாக இன்றோடும் சேர்த்து உங்களுக்கு நல்ல பலனை தந்து கொண்டிருக்கார். பாக்யாதிபதி இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். இதற்கு முன்னாடி ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். அதுக்கு முன்னாடி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய அம்சங்கள். ஆனால் இதன் பிறகு அவர் வந்து 12ஆம் பாவத்திற்கு வருவார். ராசிக்குள்ள வந்து நீச்சம் அடைவார். ஏன்னா அஷ்டமத்தில் குரு சூரியன் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு சந்திர பலம் தேவைப்படுகிறது, இன்றைக்கு இருக்கிறது. அதனால் ஏதாவது நிறைய வேலை இருந்தால் இன்றைக்கு செஞ்சிருங்க. நிறைய படிக்கணும்னா இன்றைக்கு படிச்சிருங்க. அதை வந்து ஒத்தி போட வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். இன்றைக்கி செஞ்சால் ஈஸியாக இருக்கும்.
நாளைக்கு பிறகு நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் முக்கியமான பணிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். முதல்ல தான் அஷ்டமி நாளாக இருக்கிறது, முக்கியமான பணியெல்லாம் செய்ய வேண்டாம்னீங்க, இப்போ செய்ய சொல்கிறீங்களே எங்களை மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபகாரியங்கள் வேறு, நம்முடைய முக்கியமான பணிகள் வேறு. சுபகாரியங்களை இன்றைக்கு தவிர்க்கலாம். இன்றைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம், நிறைய முதலீடு, அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த வாரத்தின் பணிகளை இன்றைய நாளில் நீங்கள் வந்து நிறைய செஞ்சு வச்சிடலாம் அட்வான்ஸ்டாக. அதுபோல் படிக்கிறதுன்னு சொல்லும்போது கூட தேர்வுக்கு தயாராவது, நேர்முக தேர்வுக்கு தயாராவது, அல்லது ஒரு டாக்டரை பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு போய் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், பண்ணிட்டு வந்துடலாம், உங்களுக்கு பலன் தரும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் இன்றைக்கு ஏற்படும். ஆனால் நீங்கள் வந்து எந்த விதத்திலும் பிறர் உங்களை குறை சொல்லும்படி நடந்து கொள்ளக்கூடாது. பிறர் உங்களை சுட்டி காட்டும்படியாக, விரலை நீட்டும்படியாக பேசவோ செயல்படவோ கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப காலம் பயன் தரக்கூடிய ஒரு பொருளை வாங்கலாம், ஒரு வேலையில் சேரலாம், ஒரு கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணலாம். இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு புது பழக்கம் ஒன்று, நல்ல பழக்கத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், அதை தொடங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியும். ஒரு 21 நாள் அல்லது ஒரு 41 நாள், 48 நாள் அதிகபட்சம் ஒன்றை நாம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதன் பிறகு அதை வந்து நம்ம விடவே மாட்டோம். நல்ல விஷயம். தீய விஷயம்னா ஒரு நாள் ஆரம்பித்தாலே போதும். அதனால் நல்ல விஷயத்தை வந்து இன்றைக்கு தொடங்குவதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய தொடர்பு பெரிய அளவிற்கு பலன் இல்லாதது போலவும் பிரச்சனை போலவும் தெரியலாம். நன்றாக ஆராய்ந்து பார்க்கும்போது அதில் ஏதோ ஒன்று நல்லது இருக்கும். அப்படியாக தேடி கண்டுபிடித்து நற்பலன் நீங்கள் அடைவீர்கள். தனுர் ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ஜீவன பாவத்தில் சந்திரன், பொதுவாக சுய ஜாதகத்தில் சந்திரன் ஜீவனத்தில் இருக்கும்போது அதை பெரிய யோகமாக நம்ம சொல்ல மாட்டோம். பலமான இயற்கை அசுப கிரகங்கள் இருக்கும்போது அல்லது 10லிருந்து பலன் தர வேண்டிய 10ல் இருந்தால் இவங்க யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கும்போது, திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள் இருக்கும்போது அப்போல்லாம் பலம் சொல்லுவோம். ஆனால் 10ல் சந்திரன் இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இவருக்கு வந்து தற்காலிக வேலை, வேலை மாற்றங்கள், மாறி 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 வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணுறது, ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறது, அந்த பிஸ்னஸில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, இப்படி தான் நம்ம சொல்லுவோம் பொதுவாக. இப்போ சந்திரன் 10ல் இருக்கிறான்னா உங்களுக்கு நல்லது எப்படின்னு கேட்கும்போது, அந்த 10ஆம் அதிபதி புதன் சந்திரன் பரிவர்த்தனை செய்கிறார்கள், அதனால் ஒன்று. ரெண்டாவது, சந்திரன் வந்து தன்னுடைய சுயசாரத்தையும் பெற்று அதன் பிறகு அந்த சாரம் பூர்த்தி ஆகும்போது அங்காரகன் சாரத்தை பெறுகிறார், அது ஒன்று. அதன் பிறகு உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. 10ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறது. 10ஆம் இடத்தை சனி பார்க்கறது தப்பா கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். வேறு யாராவது இவ்வளோ வேலை செய்வாங்களான்னா இல்லை வேலையே வேணான்னு விட்டு ஓடியே போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் செய்து காட்டுவீர்கள்.
அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சனி இப்படி தான் பலன் தருவார் எல்லாருக்குமே. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு உத்தியோக ரீதியான பலன், சுயதொழில் வியாபாரம் ரீதியான பலன், நல்ல பலன். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான யோக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வழிபாடும் செய்து நீங்கள் உங்களுடைய வேலையில் அர்ப்பணிப்பு உணர்வோடு இருந்தீர்கள் என்றால் மிகச்சிறந்த பலனை பெறலாம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. உடன் இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்தி கொள்ளணும், பகைத்து கொள்ளக்கூடாது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக வர வேண்டிய ஏதோ ஒரு சலுகை, ஒரு கோரிக்கை நிறைவேறுவது, இந்த பலன் உங்களுக்கு தாராளமாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய முக்கியமான இலக்கை நோக்கி பயணிக்கலாம். எதிர்காலத்தில் நீங்கள் வந்து இந்த ஒரு நிலையை அடையணும் என்ற எண்ணமானது உங்களுக்கு இருக்கும்போது அதை எழுதி வைக்கணும், வரைந்து கூட வைக்கலாம். கட்டாயம் அதை அடைய முடியும். ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருக்க, சுக்கிரன் மிகச்சிறந்த யோகாதிபதி 5ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருக்க, 9ல் சந்திரன் இருக்கார். புதன் ராசியை பார்க்கிறார் 9ஆம் அதிபதி. அதனால் லட்சிய கனவு அது என்ன எழுதுங்க. அது ஒரு வீடாக இப்படி தான் இருக்கணும், வரைஞ்சி வைங்க. அது ஒரு மேப் போடுங்க. நீங்கள் ஒரு நாட்டுக்கு போகணும், அப்போது ஒரு மேப்பு வாங்கி அந்த தேசம் இருக்கக்கூடியதை வாங்கி நீங்கள் உங்கள் டைரியில் உங்களுடைய ரூமில் ஒட்டி வைங்க. இப்படியாக நம்ம ஒன்றை விரும்புகிறோன்னு சொன்னால் முழுமையாக விரும்பணும். அதை அப்படியே மனக்கண்ணால் பார்க்கணும். அப்போ அது கட்டாயம் நமக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு பெரியவர்களுடைய ஆசையை பெறுவீர்கள். நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நிறைய பேர் பணிபுரியிறீங்க, யாரோ ஒருத்தருக்கு வந்து உயர் பதவி கொடுக்கலாம், ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கலாம், ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கலாம். இப்படி இருக்காங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் வந்து கவனிக்கப்படுவீர்கள். உங்களுடைய பெயர் வந்து பரிசீலிக்கப்படும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். முழுமையான மனதோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அது இருக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு சங்கல்பமாக இருக்கணும், தானாக வராது. ஏன்னா திருவோணம்னு சொல்லும்போது சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கின்றது. இன்றைய நாள் வந்து பிற்பகல் நேரம் வரைக்கும் சந்திரன் நட்சத்திரம் தான் இருக்கிறது. அதனால் 8ஆம் இடத்துல கேதுவும் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு தெளிவாக இருக்க நீங்கள் தான் முயற்சிக்கணும், அப்போ பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இந்நாளில் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒன்றை தர்மம் செய்தால் போதும். பிறருக்கு ஒரு உதவி செய்து உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு, வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு, சிறியதாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, பிறருக்கு ஒரு உதவியை செய்து நாளை தொடங்குவது நல்லது.
கும்பராசி அன்பர்களே, இன்று பின்னிரவு நாளை அதிகாலை 3:15 மணி அளவில் தான் சந்திரன் துலா ராசிக்கு வரார். அது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டமத்தில் இரவு நேரத்தில் சந்திரன் மாறும்போது, இரவு நேரத்தில் ஒரு நட்சத்திரம் வரும்போது அந்த நட்சத்திரத்தினால, அந்த ராசி மாற்றத்தினால எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகிறது என்பதை பெரும்பாலும் நம்ம சொல்கிறது கிடையாது. இரவு நேரத்தில் பெரும்பாலும் நமக்கு அவ்வளோ வேலைகள் இருக்காது, அவ்வளோ பிரச்சனைகள் இல்லை. இரவு நேரத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க, இவங்க அதை பார்த்து கவனித்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பொதுவாக இன்றைக்கு உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், சுயசாரத்திலும் செவ்வாய் சாரத்திலும் இருக்கார். அதனால் உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, சொத்துக்கள் விஷயத்தில் முடிவு பண்ணுறது, அதே போல் மன ரீதியான விஷயங்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை, பிள்ளைகள், இப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் பேசும்போது நடந்து கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வழிபாடு செய்து பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று நாளை தொடங்குறது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிக முக்கியமான கோப்புகளை கையாளும் போது, கையெழுத்து இடும்போது, முக்கியமான பொருட்களை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. ஆகார நியமம் தேவை, மௌனமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். உங்களுக்கு தெரிந்த இறை நாமாவளிகளை உச்சரித்து கொண்டு இருக்கலாம். அதான் ஜபம். தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு தெய்வத்தின் பெயரை சொல்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜபிக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். தொடர்ந்து நீங்கள் இறை நாமங்களை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது அது உங்களை சுற்றி ஒரு கவசம் போல இருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் அந்த இடத்துலையே நின்றுடும். அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அது நல்ல விஷயங்கள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தான் நம்ம அந்த பலன்களை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ ஜென்ம சனி இருக்கிறது. இந்த காலத்தில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது, சொத்துகள் வாங்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு இது போல் பலன்கள் மூலமாக ஜோதிட விஷயங்கள் போய் சேருது இல்லையா? அப்போது இந்த காலத்தில் குழந்தை கூட பிளான் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நேரடியாக நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்கும்போது இந்த கேள்வியை கூட கேட்குறாங்க. அது போலலாம் எதுவுமே கிடையாது. 30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் ஒருத்தருக்கு ஜென்மசனி நடக்குதா இல்லையான்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. போய் ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம எல்லா வசதிகளும் பயன்படுத்துகிற மாதிரி எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிற மாதிரி இதை தெரிஞ்சுக்கிறோம். அதனால் அது எந்த அளவிற்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த கவனமாக இருக்கணும்னு அதை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அதையே நேற்று பயந்து கொண்டு இருக்கக்கூடாது. அதனால் ஜென்மசனி காலத்தில் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம், குழந்தை பெற்றுக்கொள்ளலாம்.
சொத்துக்கள் கூட வாங்கலாம். எதை செய்தாலும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து முறைப்படியாக நம்ம செய்யணும், அவ்வளோதான். நமக்கு நேரம் சாதகமாக இருக்கும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு சிறிய தவறு செய்தாலும் கூட அதை சரி பண்ணிடலாம். நேரம் வந்து சாதகமாக இல்லாத போது சிறிதும் கூட பெரிதாகிவிடும் தவறு. அது போல தான் மற்ற கவனமாக இருக்கணுமே தவிர எதையும் செய்யாமல் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. திருமண விஷயங்கள் 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறனால அனுகூலமாக இருக்குது. அவர் 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி புதன் 5ல் இருக்காருன்றதுல புத்திர பேர் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. அதே போல் 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால சொத்து வாங்குறது. இந்த காலத்தில் பெரும்பாலும் ஒருத்தர் வீடு வாங்குறாருன்னா லோன் போட்டு தான் வாங்குறார். அது போன்ற விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னரோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னரோ இவரிடத்துல கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவுக்கு இடம் தரக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. கடன் சம்பந்தமான விஷயங்களை கூட சுலபமாக இப்போ கையாளலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள உகந்த நாள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.